வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம ராகி மாவை வச்சு அது கூட இன்னும் நல்லா ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நிறையா சேர்த்து அப்படி தான் ஒரு அருமையான வந்து லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நாம் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதால் அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் எண்ணி ஐம்பது வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கேரட்டில் துருவுறதில் வச்சு நல்லா துருவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மசிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து நல்லா மசிச்சுக்கிட்டேன். இப்போ இதையும் இது கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு கப்புக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. இது வந்து நான் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நாம் நல்லா மசிச்சு போட்டுக்கலாம். பவுடராக பண்ணி போட்டோம்னா ரெண்டு கப்பு போடுறது மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் மாறி போகும். இதே மசிச்சு போட்டோம்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டாலே கரெக்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா இடித்து மசிச்சு எடுத்துட்டேன். இதையும் இது கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வெயில் நேரங்கிறதுனால வெளியில் வச்சதுனால நல்லா உருகிடுச்சு. லாஸ்ட்டாக கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு லட்டு மாதிரி உருட்டுற பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். ஓகே, நல்லா பிசைஞ்சாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து லட்டு பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வேக வச்சிடலாம். நாம் வந்து நாட்டு சர்க்கரை, சாதா சர்க்கரை, சீனி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக உள்ளது மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி இனிப்பு சேர்த்துருக்கேன். ராகி மாவு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. கால்சியம், இரும்பு சத்து, magnesium, potassium, vitamin A, vitamin B, vitamin B two, B three, B six, vitamin D, folate இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் நிறைய இருக்குது. லீவு நாள் அப்படின்னாலே குட்டீஸ்களோட சேட்டையும் அதிகமாக இருக்கும். நான் உருட்டுறேன்னுட்டு அவங்களும் வந்து குட்டி குட்டி லட்டு பண்ணுறாங்க பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம். இதையெல்லாம் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். எலும்புகள், பற்கள் இது எல்லாமே அழுத்தமாக இருக்கும். ஹீமோகுளோபின் நிறைய பெருகும். இதயத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். தோலில் சுருக்கம் விழாமல் நீண்ட காலம் சைனிங்காக பளபளப்பாக வச்சிருக்கும், இளமையாக வச்சிருக்கும். நல்லா வெயிட் போடும். தலைவலி, இருமல், தலைப்பாரம் குறையும், சளி இருக்காது, எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். மோஷன் ஃப்ரீயாக போகும். எல்லாருமே இதை வந்து நிறைய சாப்பிடலாம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. இப்போ இதை நாம் வேக வச்சிடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். ஓகே, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இனி நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். குட்டி குட்டி லட்டு, பெரிய லட்டு. இனி நாம் இதை எடுத்துடலாம். நெய் மணமே சும்மா கம கமன்னு இருக்குது.
இது என்னம்மா குட்டி குட்டியா இருக்கு?
இதான் உன் அக்கா பண்ண வேலை. அம்மா லட்டு செய்கிறேன்ட்டு அவங்க குட்டி குட்டியாக லட்டு பண்ணிட்டாங்க. ஆற விட்டே சாப்பிடுங்க, ரொம்ப சூடாக இருக்குது. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் உன்னோட எடுக்க மாட்டேன், என்னோட தான் எடுப்பேன்.
சரி,
சூப்பரா இருக்கு.
ஓகே. சூப்பராக செம்மையாக இருக்குது. நெய் வாசத்தோட அப்படி தாங்க இருக்குது. குட்டீஸ்ங்க உங்களுக்காகவே பார்த்து பார்த்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையும் நல்லா வந்து சத்தானதாக பார்த்து செஞ்சுருக்கேன். நல்லா விரும்பி சாப்பிடலாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். அதனால் குட்டீஸ்களும் பெரியவங்களும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.